NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு பதினொன்றில், அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில் வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து ரெண்டு கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் மக கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டுங்க. லாபாதிபதியாகிய சூரியன் இப்போது இந்த மாதம் முழுவதும் பதினொன்றாம் இடத்திலேயே இருக்கிறார். லாபாதிபதி நல்லா இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலே தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. பன்னிரெண்டு ராசிகள்லேயே இந்த இவ துலா ராசிக்காரர்களுக்கு நல்ல கோச்சார கிரக நிலைமைகள் இருக்கின்றன அப்படிங்கிறத அடிக்கடி சொல்கிறேன். பதினொன்றில் சூரியன் இருக்கிறார், பதினொன்றில் குரு இருக்கிறார், ஒன்பதில் குரு இருக்கிறார், ஒன்பதில் குரு இருக்கிறார், பதினொன்னுலேயே கேதுவும் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன் ஒன்பது பத்தாம் இடங்களில் இருப்பது, யோகாதிபதியாகிய புதனும் அப்படியே இருப்பது என எல்லாமே பருத்தி புடவையாக காய்ச்சிருச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரியான கிரக நிலைமைகள் சமீப காலமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது. ஐயா இவ்வளவு சொல்லியும் நான் கஷ்டப்பட்டு தாங்க இருக்கிறேன், எனக்கு என்னங்க ஒன்றுமே இல்லைங்க, நேற்று இருந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது, போன வருஷம் இந்த மாதிரி தான் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் தாங்க ராசி பலனில் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க. உண்மையை சொல்லப்போனால் தொண்ணூறு சதவிகிதம் துலா ராசிக்காரர்கள் நல்லா தான் இருக்கிறீங்க. ஆனால் ஒரு பத்து சதவீதம் பேருக்கு இந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகள்னு சொல்லுவோம் இல்லையா, உங்கள் பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல ஆறு எட்டு தசாபுக்திகள் நடப்பவர்களுக்கு மட்டும் இன்னும் சில பல நன்மைகள் நடக்காமல் இருக்கின்றன. அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எல்லா நிலைமைகளையும் அண்ணன் அக்காள்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு.
அண்ணனுடைய வாழ்க்கை சரியில்லை, அக்காவுடைய வாழ்க்கை சரியில்லை, அக்காவை கட்டி கொடுத்த இடத்துல இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அக்கா எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி, சின்ன வயசுலேருந்து அதுதான் என்னை வளர்த்தது, அப்படிப்பட்ட அக்கா இப்படி இருக்கும்போது என் மனசையே தாங்க மாட்டேங்குது என்கின்ற மாதிரியாக பொறுப்புள்ள தம்பியாக பொறுப்புள்ள தங்கையாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த முறை அண்ணன் அக்காள்களிடமிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் மாதத்தில் கொஞ்சம் விரைய செலவுகள் வரும். பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறார் இல்லையா, சகோதரர்களாலேயும் விரைய செலவுகள் வரலாம். அண்ணனோ அக்காலோ தம்பியோ தங்கச்சிக்கோ மனசு சந்தோஷமாக கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மை. நம்ம கொடுக்குறோம்னா நம்ம கையில் இருக்குன்னு தானங்க அர்த்தம். அப்போ கையில் இருப்பதை அப்படியே கொடுத்து செலவு செய்யக்கூடிய தன்மைகளும் இப்போது கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதேனும் ஒரு நிலையில் வீட்டு பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீட்டுக்கு டிவி வாங்கினேன், வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கினேன், இந்த மாதிரியான செலவுகளும் இருக்கும். அரசாங்க அனுமதிகள், அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுவதும் இருக்கிறது. யாராவது ஒரு உயர்ந்த மனிதர், ஒரு உயரிய மனிதர், உங்களை விட பணத்தில் பெரியார், உங்களை விட அதிகாரத்தில் பெரியார், ஒரு எம்பி எம்எல்ஏ, ஒரு பெரிய மனுஷன், ஒரு காவல்துறையில் அதிகாரியாக இருக்கிறார், அவருடைய ஒரு தற்செயல் நட்பு, தற்செயல் அறிமுகம் போன்றவைகள் கிடைத்து அதன் மூலமாக வாழ்க்கை கொஞ்சம் வேறு மாதிரி போகக்கூடிய அமைப்புகள்லாம் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த கால சோதனைகள், மனவேதனைகள் கணவர் குழந்தைகளால் வந்ததெல்லாம் இருக்காது. காதல் தோல்வி போன்ற அமைப்புகள் எல்லாமே அப்படியே விலகி புதிய வாழ்க்கை, புதிய புதிய முன்னேற்றம் என்பது போன்ற அத்தனை நல்ல அமைப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பான யோக மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க ஆவணி மாதம். இந்த பணி இந்த மிக மிக முக்கியமான துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.